இன்று கார்த்திகை மாதத்தின் முதல் நாளை ஒட்டி ஆண்டிப்பட்டி நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள பால விநாயகர் கோவில் மற்றும் நன்மை தருவார்கள் திருத்தலத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் சாமி சரணமையப்பா என்ற கோஷத்துடன் மாலை போட்டு சபரிமலை ஐயப்பனுக்காக தங்களுடைய மண்டல விரதத்தை தொடங்கினார். இன்று கார்த்திகை மாதம் பிறந்ததை அடுத்து கேரளாவில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணியும் பக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கோவில்களில் அதிகாலையிலேயே மாலை அணிந்து தங்களது விரதத்தை தொடங்கியுள்ளனர். அதன்படி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பாலவிநாயகர் கோவில் மற்றும் நன்மை தருவார்கள் திருத்தலத்தில் அமைந்துள்ள ஐயப்பன் கோவிலில் அதிகாலை ஐந்து மணி முதல் ஒவ்வொருவராக வந்து ஐயப்ப பக்தர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஐயப்பனின் சகோதரரான விநாயகருக்கு முன்பு மண்டியிட்டு குருசாமிகள் மூலம் கோவில் பூசாரி மூலமும் மாலை போட்டுக் கொண்டனர். சந்தன மாலை, துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, மணிமாலை ஆகிய மாலைகளை சாமியே சரணம் ஐயப்பா என சரண கோஷத்தோடு போட்டுக்கொண்ட பக்தர்கள் இன்று முதல் நாற்பத்தி ஓரு நாட்கள் ஆறு வாரங்கள் ஒரு மண்டல காலத்திற்கு தங்களுடைய விரதத்தை தொடங்கியுள்ளனர். இதில் வழக்கமாக மாலை போடும் ஐயப்ப பக்தர்களும் புதியதாக மாலை போடும் கன்னிசாமிகள் பக்தர்களும் சிறுவர்கள் சிறுமிகளான கன்னிசாமி பக்தர்களுக்கும் மாலை போட்டு தங்களது விரதத்தை தொடங்கி வைத்தனர்.